இப்போ தமிழன் தமிழ்நாட்டை ஆள வேண்டும் சொல்கிறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர், ஜெயலலிதா, அதுக்கப்புறம் வந்து கலைஞர் கருணாநிதி, இப்போ வந்து ஸ்டாலின், அப்புறம் அவங்க பையன் கூட முதலமைச்சர் ஆகலாம். இப்போ இடையில வந்து ஏடிஎம்கேல வந்து எடப்பாடி பழனிசாமி, இப்படி இவங்க எல்லாம் வந்து தமிழரா?
கேள்வி வந்து படு பயங்கரமான கேள்வி. ஆனால் தமிழரா தமிழர் இல்லையான்றது வந்து தமிழர்களுக்கு தெரியல. ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணாவுடைய தலைமையில் ஏற்பட்டது. அதனால் அந்த கொள்கை முழக்கமெல்லாம் தமிழர்களை சார்ந்தது. தமிழ் வாழ்க தமிழர் வாழ்க என்பது தான். அதனால் அந்த கொள்கையை சார்ந்தவர்களெல்லாம் நாம் தமிழர்களாகத்தான் நினைக்கிறோம். நினைச்சதுனால தான் அடுத்து கலைஞர் வந்த பின்னால் கலைஞரை ஆதரித்தார்கள் தமிழர்கள். அதற்கு பின்னால் எம்ஜிஆர் வந்தார், எம்ஜிஆரை ஆதரித்தார்கள். அதுக்கடுத்து ஜெயலலிதா வந்தாங்க, ஜெயலலிதாவையும் ஆதரித்தார்கள்.